ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே வரும் வாரத்தில், வரும் வியாழனுக்குள் உனக்கு நிச்சயம் தென்படும். உனக்கு எல்லாமே சாதகமாகவே நடக்கப் போகிறது. உன் முக்கியமான சில லட்சியங்கள் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வாழ்வின் அற்புதமான காலகட்டங்கள் வியாழன் முதல் உனக்கு தொடரப் போகின்றது. வியாழன் அன்று நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் வெற்றி எப்போது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதற்கான ஒரு சின்ன அறிகுறி உனக்கு தென்படும். நிச்சயம் நடக்கும். வரும் வாரத்தில் நிச்சயம் நடக்கும். கவலையப்படாதே. உன்னுடைய மனதில் ஒரு உறவை எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் பிள்ளையின் வாழ்வை குறித்து உன் மனதில் சில கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றன அல்லவா? உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்ற கவலையிலேயே நீ இருக்கின்றாய். கவலைப்படாதே. அவர்கள் என்னுடைய குழந்தை. அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகின்றது. தேவையில்லாமல் நீ எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கிக் கொள்ளாதே. அவர்களுடைய வாழ்க்கை நீ நினைத்ததை விட மிக சிறப்பாகவே இருக்கப் போகின்றது. அவர்கள் என் பார்வையில் தான் இருக்கின்றார்கள். நீ தேவையின்றி உன்னுடைய மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் தானாக நடக்கும். நான் இருக்கின்றேன். எதை பற்றியும் சிந்திக்காதே. உன்னுடைய வாழ்வில் இனிமேல்தான் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக மாற இருக்கின்றது. இதற்கு மேலும் நல்ல நல்ல நிலைமைகள் எல்லாம் உள்ளது. இன்னும் பல அற்புதங்களை உன் வாழ்வில் நீ காணத்தான் போகின்றாய். பல அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றன. இப்போது இருக்கும் எதுவுமே உனக்கு நிரந்தரமல்ல. இப்போது உள்ள கஷ்டத்தை நினைத்து எதற்கும் நீ கவலைப்படாதே. என்னை வழிபட ஆரம்பித்து எத்தனை நல்ல வினைகளை எல்லாம் நீ செய்திருக்கின்றாய். அவை எல்லாமே நிச்சயமாக உனக்கு நல்ல பலனையே தரும். உன்னை நான் பாதுகாத்து கொண்டே வருகின்றேன். உனக்கான சூழலை அமைத்து தருகின்றேன். உன்னுடைய வாழ்வில் எது நல்லது நடக்க வேண்டும் இருக்கின்றதோ அதை நிச்சயம் நடத்தி தருவேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் இங்கு அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ நிச்சயம் மகிழ்வாக வாழ்வாய், சந்தோஷமாகவே வாழ்வாய். நான் இருக்கின்றேனே உனக்கு. கவலையே படாதே. எதை பற்றியும் சிந்திக்காதே. யாரை பற்றியும் நீ கவலைப்படாதே. உன் குழந்தைகளின் எதிர்காலம் என்னுடைய கையில். நிச்சயம் உன் வாழ்க்கையும் உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் உன் குடும்பமும் நன்றாகவே இருக்கும். தேவையின்றி உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது தானாகவே நடக்கும். வரும் வாரத்தில், வரும் வியாழனுக்குள் உனக்கு வெற்றிக்கான நல்ல அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்படும்.
ஒரு முக்கியமான விஷயமும் நடைபெறப் போகின்றது. சில முக்கியமான சில லட்சியங்கள் நிறைவேறவும் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. உன் வாழ்க்கையின் அழகான ஆரம்பமாக அது இருக்கப் போகின்றது. சந்தோஷமாக வைத்துக்கொள். உன்னை நீ எப்பொழுதுமே எல்லா நொடியும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் இனிதான் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது. சந்தோஷமாக இரு.